வந்து ரசிச்சு ஷூட் பண்றான் நாயை வந்துட்டு ஷூட் பண்ணி வந்து நீ தக் லைஃபுக்கு மக் லைஃப்னு ஒரு படம் ஆடுறான் வந்து கம்னாட்டி. டேய் நான்டா மரியாதை சொல்லி பாக்குறேன்டா வந்துட்டு, உங்களுக்கு பயங்கரமா கோவம் வருமே. ம், டேய் கமல், உனக்கு மரியாதை சொல்லிட்டேன், நீ மரியாதையோட நான் உனக்கு டைம் கொடுத்துட்டேன் வந்துட்டு. நீ வந்து சொர்ண கடை ஜென்மமா இருந்துட்டியோ, நீ எத்தனையோ படம் நடிச்சிருப்படா நீ கம்முனாட்டி. உனக்கு வந்து இனிமே மயிறு மரியாதை மரியாதை கிடையாதுடா. ஆனா ஒண்ணு, உன்னால வந்து இனிமே திமுகவுக்கு அவங்களுக்கு வீழ்ச்சி தான். அதாவது உனக்கு வர வேண்டிய, அதாவது உன்னை மூஞ்சியை காமிச்சா வச்சுக்கேன் திமுகவுக்கு அவங்களுக்கு வர வேண்டிய ஓட்டு கூட வராம போயிட்டுடா கம்முனாட்டி. ஆண்டா கர்மம் பிடிச்சவங்களே, ரெண்டு பேரும் ரெண்டு பொறுக்கி பசங்களும் சேர்ந்து அதை எடுத்துருவீங்க, அதை வந்து ரிமூவ் பண்ணிட்டு நெட்ஃபிளிக்ஸ்லயும் வந்து அப்லோட் பண்ணுவீங்கன்னு நானும் சரி மரியாதையோட நான் வந்து ஒரு எட்டு நாள் டைம் கொடுத்துட்டு வீடியோ வந்து அப்லோட் பண்ணி ஒரு எட்டு நாள் ஆச்சு. மரியாதையோட சொன்னா இவன் என்னடா மசுரு, இவன் என்ன அதான் அதான் ஈத்தர மனுஷ புத்தி, இவன் என்னடா கிழிச்சிருவான், இவன் புடுங்கிருவான்.